நேற்றைய நாளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவில இருந்து இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வரைக்கும் இவர்கள் அனைவரும் மேற்கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு பயணங்களுக்கான இந்த முழுமையான செலவு பட்டியல்கள் வெளியாக இருந்தது. உண்மையிலேயே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அப்படி இந்த செலவு பட்டியல்கள் இல்லாம இதை விட இவர்கள் செய்திருக்கக்கூடிய மோசடிகள், அதிகார துஷ்பிரயோகங்கள் என்று சொல்லி ஒரு நீண்ட பட்டியல் வெளியாக இருக்குது. உண்மையிலேயே அதிர்ச்சி தருகிற விடயம். முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa, மைத்ரிபால சிறிசேன, ranilwickremesinghe, கோட்டாபாய ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்சவனுடைய ஆஸ்தான சோதிடர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஞானாக்கா, முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் என்று சொல்லி மிக நீண்ட பட்டியல்கள். இவர்கள் அனைவரும் செய்திருக்கக்கூடிய மோசடி பட்டியல்கள் எல்லாமே நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த மோசடிகள் என்று சொல்லலாம், அதிகார துஷ்பிரயோகங்கள் என்று கூட நாங்கள் இதை சொல்லிக் கொள்ளலாம். ஆக அவையெல்லாம் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் விளக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முதல் இந்த காணொலியினுடைய இறுதி பகுதியில் மிக மிக முக்கியமான ஒரு அவசியமான பதிவை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாரன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் தமிழர் பகுதியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு, அதால இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விகள், உண்மையிலேயே சமூகத்தில் இன்றைய நாளில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விடயம். பல கேள்விகள் முன்வைக்கப்படுது, பலர் அதற்கு பல தீர்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே விடயத்தை உங்களுடைய கவனத்துக்கும் கொண்டு வாரன். இது சார்ந்து எப்படியான தீர்வு நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கருத்துக்களில் சொல்லிட்டு போவோம். என்ன விடயம்னு சொன்னா, நேற்றைய நாடாளுமன்ற அமர்வுன்றது இதுவரை காலமும் இலைமறை காயா இருந்திருக்கக்கூடிய நாங்கள் கேள்விப்படாத அறியாத பல புதிய விடயங்கள் எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வந்திருக்குது. வழமையாகவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், இதற்கு முன்னர் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம், அவர்களுடைய சகாக்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லோருமே செய்திருக்கக்கூடிய இந்த ஊழல்கள் மோசடிகளை வெளியில கொண்டு வந்தது. ஆனா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இப்படியான எந்த தகவல்களையுமே வெளியிடல. காரணம், இந்த துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டு கொண்டிருந்தது, வரவு செலவு திட்டம், அதன் மீதான வாசிப்புன்னு சொல்லி மிக முக்கியமான விடயங்கள் எல்லாம் வேற ஒரு தளத்தில் பேசுபொருளாக இருக்க இந்த விடயங்கள் எல்லாமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனா நேற்றைய நாள், அதாவது அந்த ஒரே நாள்ல மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே வெளியில வந்தது. இது ஒரு நீண்ட பட்டியல். கிட்டத்தட்ட மஹிந்த ராஜபக்சவில தொடங்கி மைத்ரிபால சிறிசேன, ranilwickremesinghe, கோட்டாபாய ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்சவனுடைய ஆஸ்தான சோதரர் என்று சொல்லி அறியப்படுகிற ஞானாக்கா, அதே போல முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் என்று சொல்லி இவர்கள் எல்லோருமே செய்திருக்கக்கூடிய அதை மோசடி என்றும் சொல்லலாம், அதிகார துஷ்பிரயோகம் என்றும் சொல்லலாம். இவைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில வந்திருக்குது. மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது ஒரு நீண்ட பட்டியல், நான் ஒவ்வொன்றாகவே சொல்லிக் கொண்டு வரேன். முதலாவது முன்னாள் சபாநாயகர் மஹிந்த ஜாப்ப அபேவர்தன. இவர் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்தில் சபாநாயகராக இருந்திருக்கக்கூடிய ஒருவர். இவருடைய ஆட்சி காலத்தில், அதாவது இவர் சபாநாயகராக பதவி வகித்த காலத்தில் இவருடைய இல்லத்துக்கு, அதாவது அதிகாரப்பூர்வ இல்லத்துக்கு எழுபது பணியாட்கள் நியமிக்கப்பட்டிருக்கார்கள். இந்த எழுபது பணியாளர்களுக்குமே சம்பளங்கள் சென்றிருக்குது. அது மட்டுமல்லாம இவர் பதவியில் இருக்க இவருக்கு ஒன்பது வாகனங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஒன்பது வாகனங்களுக்கும் சேர்த்து முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய்கள் எரிபொருள் செலவாக இவர் பெற்றிருக்கார். அதாவது இவர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய அந்த காலம் முழுவதும் கிடையாது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்பது மாத கால பகுதிக்கு முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய்கள் இவர் எரிபொருள் செலவாக பெற்றிருக்கிறார். அதாவது ஒரு மாதத்துக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இவர் எரிபொருள் பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இவர் மட்டும் கிடையாது, பிரதிசபாநாயகராக இருந்திருக்கக்கூடிய அஜித் ராஜபக்ச கூட ஆறு வாகனங்களை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த ஆறு வாகனங்களுக்கும் சேர்த்து நூற்றி முப்பத்தி ஐந்து லட்சம், அதாவது பதிமூன்று மில்லியன் ரூபாய்கள் இவர் எரிபொருள் செலவாக பெற்றிருக்கிறார். தேவையில்லாத செலவுகள் எல்லாமே இவருடைய ஆட்சி காலத்தில் இடம்பெற்றிருக்குது. ஏன் செலவழிக்கிறோம், எதற்காக செலவழிக்கிறோம், மக்களுடைய வரிப்பணம் என்று சொல்லி எந்தவித பாரபட்சமும் இல்லாம இந்த செலவுகள் இடம்பெற்றிருக்குது. அதே போல அடுத்தது முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe. இவருடைய பேச்சு தான் நேற்று நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய விடயமாக மாறியிருந்தது. பலர் பேசியிருந்தவர்கள். இதுல முக்கியமானவர் இப்போது இருக்கக்கூடிய நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. இவர் தான் இவரை பற்றின பல விடயங்களை வெளியில கொண்டு வந்தவர். அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஜனாதிபதிக்கு முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அவ்வளவு பேருக்கும் சேர்த்து ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு ஜனாதிபதிக்கு ஆலோசகர்கள் நியமிக்கிறது, அவர் எல்லா விடயங்களையும் ஒரே நேரத்தில் கவனிக்க முடியாதுன்றதால தான் இந்த ஆலோசகர்கள் நியமிக்கப்படுறது. மிக குறிப்பாக இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று சொல்லி இப்படியான எண்ணிக்கைகள் தான் ஒரு ஜனாதிபதிக்கான ஆலோசகர்கள் இருக்கும். அது மிக முக்கியமாக இந்த வெளி செயற்பாடுகளை கவனிக்கிறதுக்கு. ஏன்னு சொன்னால் அவரால் சகல விடயங்களையுமே பார்க்க முடியாது. ஆக இதற்காகத்தான் இந்த ஆலோசகர் பதவி நியமிக்கப்படுறது. இப்படி இருக்க இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இவர்களுக்கென்று சொல்லி இந்த முப்பத்தி ஒன்பது பேருக்குமே தனிப்பட்ட வாகனங்களும் வழங்கப்பட்டிருக்குது. இந்த வாகனங்களுக்கான சாரதி செலவு, அதற்கான எரிபொருள் செலவு என்று சொல்லி இது ஒரு நீண்ட பட்டியலாக போய்கொண்டிருக்குது. ஹர்ஷன நாணயக்கார் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் தனக்கு நெருங்கின கூட்டாளிகள் எல்லாருக்குமே இந்த பதவியை வழங்கி இதன் மூலம் மிகப்பெரிய ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லியும் மிகப்பெரிய தொகைகள் எல்லாமே தேவையில்லாம செலவிடப்பட்டிருக்கு, அதாவது மக்களுடைய வரிப்பணம் தேவையில்லாம செலவிடப்பட்டிருக்குன்னு சொல்லி நேற்றைய நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். நாங்கள் இது சார்ந்து பல பேர் பல விடயங்களை கேட்க முடியும். என்னன்னு சொன்னா முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் எதற்காக என்று சொல்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வியை வைக்கலாம். இதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய தரப்பு எப்படியான பதில்களை சொல்ல போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல அண்மையில கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த மக்கள் போராட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்சவ ஆட்சியிலிருந்து வெளியேற சொல்லி மக்கள் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டத்தில் பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு மஹிந்த தரப்பை சேர்ந்திருக்கக்கூடிய பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நட்டஈட பெற்றுக் கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட மொத்தமாக சேர்த்து அனைவருக்குமாக ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்களுக்கு கிட்ட நட்டஈடாக வழங்கப்பட்டிருந்தது. இதுல பிழிவராத ஒரு பெயர் தான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆஸ்தான சோதரர் என்று சொல்லி அறியப்படுகிற மாந்திரீகர் ஞானாக்கா. இவாவுக்கும் இந்த போராட்டத்தை காரணமாக வச்சுக்கொண்டு நட்டஈடுகள் வழங்கப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா இந்த போராட்டத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வழிபாட்டு தலம் சேதப்படுத்தப்பட்டதாக சொல்லி இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்கள் இவாக்கு வழங்கப்பட்டிருக்குது. இந்த விடயமும் நேற்று தான் வெளியில வந்தது. உண்மையிலேயே மிகப்பெரிய தொகை. ஏனென்று சொன்னா இது மிகப்பெரிய விடயமாக இன்றைக்கு மாறி இருக்குது. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் உடனடி நடவடிக்கை ஒன்றை கூட எடுத்திருக்கு. எப்படி என்று சொன்னா இவ்வளவு பேர் இந்த பணங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆக இவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அவர்களுடைய இல்லத்துக்கு நேர சென்று உண்மையிலேயே என்ன பாதிப்பு ஏற்பட்டது, இவர்கள் பெற்றிருக்கக்கூடிய தொகை என்ன, இரண்டுமே ஒத்து போகுதா இல்ல மேலதிகமான தொகைகள் ஏதாவது பெறப்பட்டிருக்கான்னு சொல்லி நாங்கள் பூரணமான ஆய்வு நடத்தி இதில் ஏதாவது சட்டத்துக்கு முரணான விடயங்கள் யாராவது ஏமாற்றி காசுகள் பெற்றிருந்தா இது சார்ந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்படும் சொல்லி ஜனாதிபதி அனுரவுடைய தரப்பு உறுதிப்படுத்தியிருந்தது. ஏனென்று சொன்னா ஒருவருக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது லட்சம், அதாவது தொண்ணூற்றி எட்டு மில்லியன் ரூபாய்களுக்கு மேல இந்த நட்டஈடாக வழங்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்களாக இப்படிப்பட்ட இருக்க இப்படியான பெரிய தொகைகள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் சொல்லியிருக்குது. அதே போல இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இந்த பராமரிப்பு செலவு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கனுடைய பராமரிப்பு செலவாக கிட்டத்தட்ட நூற்றி பத்து மில்லியன் ரூபாய்களுக்கு மேல செலவிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாம கோட்டாபாய ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி காலத்துல இவர்களுடைய ஆளும் கட்சி அமைப்பாளர்களுக்காக கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களுக்கு மேல செலவிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஜனாதிபதி ஆணைக்குழு உண்ட செலவாக ஐநூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய்களுக்கு மேல செலவிடப்பட்டிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய தொகைகள் ஏன் செலவிடப்படுகிறது என்று சொல்லியே தெரியாம பல பல காரணங்களுக்காக செலவிடப்பட்டிருக்குது. இந்த விடயங்கள் எல்லாமே நேற்று நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தப்பட்ட விடயம். உண்மையிலேயே மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. அது மட்டுமல்லாம இப்படியான விடயங்களை மக்கள் மயப்படுத்துறதை நாங்கள் வரவேற்றுக் கொள்ளணும். என்னன்னு சொன்னா இதுவரை காலம் இப்படியான செலவுகள் இருந்தது. ஒரு ஜனாதிபதிக்கு முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் இருந்தவர்கள் என்று சொல்லி எந்த விடயங்களுமே மக்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப அரசியல்ல என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்குது, யார் ஊழல் செய்தது, யார் மோசடி செய்தது என்று சொல்லி சகல விடயங்களுமே மக்களுக்கு தெரியும். உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள், இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மூன்று ஆலோசகர்கள். அந்த முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்களுக்குமாக ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்குது. இந்த மூன்று ஆலோசகர்களும் தாங்களாக முன்வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய வித்தியாசங்கள் இங்கே இருக்கு. அதே போல நேற்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் நான்கு பேருடைய இந்த வெளிநாட்டு செலவுகளுக்கான பட்டியல். நீங்கள் பலர் அந்த விடயங்களை பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சிலர் இன்னும் அந்த தகவல்களை தெரிஞ்சு கொண்டிருக்க மாட்டீங்க. சாக அந்த பார்க்காத ஒரு சிலருக்காக இந்த விடயங்களை சொல்லி போட்டு இறுதியாக நான் சொல்ல நினைக்கிற அந்த மிக முக்கியமான விடயத்துக்கு வரணும். அப்படின்னு சொன்னா இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவில தொடங்கி இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி anurakumaradissanayake வரைக்கும் இவர்கள் வெளிநாட்டு செலவுகளுக்காக செய்திருக்கக்கூடிய தொகைகள் எவ்வளவு என்பது சார்ந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்றைய நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கால பகுதிகளுக்குள்ள வெளிநாட்டு செலவுகளுக்காக செலவிட்ட தொகை மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள். அதே போல அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதிகளுக்கு செலவிட்டிருக்கக்கூடிய தொகை முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள். அதே போல அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச செலவிட்டிருக்கக்கூடிய தொகை நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய்கள். அதே போல ranilwickremesinghe இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக குறுகிய கால பகுதி, இதற்குள்ள இருக்கக்கூடிய ranilwickremesinghe செலவிட்டிருக்கக்கூடிய தொகை ஐநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய தொகை. அதே போல இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகா செலவிட்டிருக்கக்கூடிய தொகை ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்களாக இப்படியான செலவு பட்டியல்கள் தான் நேற்றைய தினம் வெளியாக இருந்தது. உண்மையிலேயே மஹிந்த ராஜபக்ச அந்த நான்கு ஆண்டு கால பகுதிகளுக்குள்ள மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் மிகப்பெரிய ஒரு தொகை செலவிட்டிருக்கார், அதாவது வெளிநாட்டு பயணங்களுக்காக மட்டுமாக. இந்த விடயங்களும் நேற்றைய தினம் பேசுபொருளாக இருந்தது. அதே போல அடுத்த மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவருடைய அரசாங்கத்தால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தமிழர் பகுதிகளுக்கு என்று சொல்லி இரண்டு அபிவிருத்திகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. ஒன்று யாழ்ப்பாண நூலகம், இரண்டாவது முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம். இதுல மிக பிரதானமானது முல்லைத்தீவு வட்டுவாகல் பால புனரமைப்பு. என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக எந்த விதமான புனரமைப்பும் இல்லாம அப்படியே இருக்கக்கூடிய ஒரு விடயம். பலதரப்பட்ட மக்கள் இதால பல இடைஞ்சல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன், அதாவது நூறு கோடி ரூபாய் இந்த பாலத்தினுடைய புனரமைப்புக்காக ஒதுக்கி இருக்கிறார். வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம். ஆனா இங்க இருக்கக்கூடிய மிக பிரதான பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த வரவு செலவு திட்டம் இப்ப கொண்டு வரப்பட்டிருக்குது. இதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் இப்ப நடக்கும். அதாவது இனி இந்த வீதி அதிகார சபைக்கு இவர்கள் அந்த திட்டமிடல், அந்த ஆய்வு அறிக்கைகள் எல்லாத்தையுமே மேற்கொண்டு அதற்கான ஒரு திட்டமிடலை சமர்ப்பிக்க கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக தேவைப்படும். அப்படி அவர்கள் அந்த ஆய்வு அறிக்கைகள் சமர்ப்பிச்சா பிறகு இதற்கான ஒப்பந்ததாரர்கள் அவர்கள் பிடிக்க, அதாவது விலை மனுக்கள் கோரி அதற்கான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே செய்து அந்த ஒப்பந்தக்காரர் இவர்கள் பிடிக்க இன்னும் இரண்டு மாத காலம் செல்லும். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை, மாரி காலத்துல மழை தொடங்கும், வட்டுவாகல் பகுதியில மழையே வேலையே செய்ய முடியாது. அப்படி இருக்க இவர்கள் வேலை செய்யக்கூடிய காலம் என்றது மிக குறுகிய காலம். அதாவது நான்கு தொடக்கம் ஒரு ஐந்து ஆறு மாத காலங்கள்லாம் இவர்கள் வேலை செய்யக்கூடிய காலம். இதுக்குள்ள ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த நூறு கோடி ரூபாயில இவர்களால் பத்து தொடக்கம் பதினைந்து கோடி ரூபாயை கூட பயன்படுத்த முடியாது. அதாவது ஆரம்ப கட்ட பணிகளை கூட இவர்களால் பூர்த்தி செய்ய முடியாது. ஆனா இந்த வேலை அப்படியே நிக்குமா இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இறுதி பகுதியில ஒதுக்கி இருக்கக்கூடிய நூறு கோடி ரூபாயில பயன்படுத்தப்பட்ட நிதி சார்ந்த மிச்ச நிதி எல்லாமே மீள அரசாங்கத்துக்கு திரும்பிவிடும். இதே போல மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாசிப்பில் இதற்கான நிதிகள் ஒதுக்கப்படணும், அந்த வேலை திட்டங்கள் நடைபெறணும். அப்பையும் இப்படியான ஒரு இழுபறி நிலை தான் ஏற்படும். ஆக இந்த நிலை அப்படியே தொடர்ந்தா இந்த பாலத்தினுடைய வேலை தொடங்கப்பட்டு அப்படியே கைவிடப்படுகிற ஒரு வேலையாக மாறிவிடும். இதற்கு உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவருடைய ஆட்சி காலத்துல இந்த பாலியாறு அபிவிருத்தி திட்டத்துக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்த திட்டமும் இப்படி ஆரம்பிக்கப்பட்டு இந்த காலக்கெடு முடிவடைய அந்த நிதிகளை திருப்பி அனுப்பி மீளவும் திருப்பி அனுப்பி இன்றைக்கு இந்த திட்டம் அப்படியே கைவிடப்பட்ட திட்டமாக மாற்றப்பட்டிருக்கு. ஆக அதே நிலைமை இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு ஏற்படுறதுக்கு மிக அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது சார்ந்து இப்ப சமூகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. இதை எப்படி நாங்கள் இலகுவாக செய்கிறது, எப்படி வேகமாக செய்கிறது, ஆக இந்த நிதிகளை எப்படி தக்க வைக்கிறது, இன்னும் அடுத்த வருடத்துக்கு இந்த நிதி போய்த்தான் வருமா, இல்ல வேறு எப்படியான வழிகளை நாங்கள் இதை செய்யலாம் என்பது சார்ந்து மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே பேசப்படுது. பலர் இதற்கான ஆதரவு கருத்துக்கள், அதாவது நாங்கள் இப்படி செய்யலாம், இதுக்கான மாற்று வழி இப்படி இருக்குதுன்னு சொல்லி பல தகவல்களை சொல்லிக் கொண்டும் வாரார்கள். ஆக இந்த விடயத்தை நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது சார்ந்து எப்படியான தீர்வு நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்கலாம் என்னன்னு சொன்னா மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த நடவடிக்கைகள் சார்ந்து எப்படியான தீர்வுகளை நாங்கள் ஏற்படுத்தலாம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.